வணங்க அப்பா, எங்கள் இருவரை வாழ்த்துங்கள் தந்தையே.
மகனே பத்தன், மகளே மகேஸ்வரி, நோ நொடி இல்லாமல் ஆண்டவனுடைய அருள் பற்றி பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும்.
அப்பா,
நாங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவீர்கள்,
நன்மையை சேர்த்து விடுவீர்கள்.
யார் அவன்?
நன்மைகளை சேர்த்து விடுவீர்கள்.
ஓஹோ,
கேட்டாயா கர்ணா, நாளை நடக்கின்ற படுகொலை போரில்.
காரணம் மோசமா இது?
கர்ணமோட்சப்படாது.
மன்னரின் பிள்ளைகள் வந்து விட்டார்கள்.
ஆமாங்க,
ஆகவே அவர்களுக்கு கண்களுக்கு
கள்ளிப்பால் ஊத்தலாமா?
விருந்தளிக்க வேண்டும். சென்று சென்று.
அவன இவன எல்லாம் தெரிஞ்சவனா இந்த முத்து மாரி. ஏன் எல்லாம் தெரிஞ்சவனா இந்த முத்து மாரி. ஏனோ வந்து ஆடுவதில்லை ஆடுவதில்லை என்ன ஏண்டி காக்க வச்ச, சொப்பு போட எங்க வச்ச?
ஒரு ஆள் கூட விட்டு மாட்டேன்.
கொழுந்து என் மல்லிகை பூவு மாமனுக்கு பிடிக்கலையா? மாமனுக்கு பிடிக்கலையா? பிடிக்கலையா? 1 2 3.
ஏய்,
எம்மா தூர தண்டிகை
வாங்க.
வாங்க வாங்கத்தான் பணம் அதிகமாகி போச்சு.
மேல கை வைக்கிறா?
வேற எங்க வைக்கலான்ற கை
கை வைக்காம பேசணும்.
மரத்தில் குத்தாது
வைக்காம எவ்வளவு நேரம் தான் பேசுறது?
ஆ,
கையே வைக்க கூடாது. அம்மா பார்த்தாயா?
பேர் என்ன சொல்லு?
உன் பேர் என்னடா?
என் பேரா
ஆ,
என்னவோ கீழே பண்ணி விட்டு போயிடு. நீ மாமா என் தங்கம். இது என்னது?
பொட்டு லிப்டிக்.
இது இது ஏய், துணி துணி கதை தானே இது?
ஏய், என்ன அரச
ஏய், எங்கடா கை வைக்கிற?
ஐயா ஐயா, இந்த பாருங்க, அந்த மாற போட்டுருந்தாங்களே எங்க எடுத்தாங்க கேட்டேன் நானு.
டேய்
லலிதா ஜுவல்லரியில் எடுத்தாங்களா?
அரசவை அரசவையா இல்லை உங்க வீட்டு பஞ்சாங்கமா?
என்ன ஐயா, என்னங்க ஐயோ ஐயோ, இந்த ஆரம் எங்க எடுத்தேன்னு கேட்டேன்.
மாடப்பயலே
நீ சொல்லக்கூடாது பாடி இதெல்லாம்.
அப்படிதானே?
நீ இது
ஏய், என்னடா துணி கந்த துணி கந்த சொல்றேன்?
என்னம்மா இன்னும் சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே வரியா?
ஆரம்பத்துல நம்ம எப்படி இருந்தோம் நினைச்சு பாத்தியா? குட்டி இங்க வா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ.
என்னம்மா?
என்னைக்குமே பழத்தை நினைச்சு பார்க்கணும், அப்படியே கீழே கிட்ட குனிஞ்சு பார்க்கணும்டா.
நான் ஏன் குனிஞ்சு பார்க்க போறேன்?
பார்க்கணும்டா.
41 நாள்
ஆரம்பத்துல நம்மளும் துணி கதை தான் வச்சோம்.
41 நாள் கழிச்சு போறதான் குனிஞ்சு பார்ப்பேன் நான். இப்போ அப்போ தடி பால் பூஜை தெரியாது தெரியாது.
ஏன்
பார்த்தீங்களா? அயல் நாட்டிலிருந்து இளவரசர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
நாடே விழா கோலமாக இருக்கிறது.
உண்மைதான்.
கோடான கோடி மக்கள் ஏன் வந்து இந்த பணியில உக்காந்திங்க அடுக்கணும்?
ஏன் வந்திருக்கிறாங்க? யார் வர சொன்னது?
ஐயோ, காசா பணமாயா? பணம் வாங்கி போறதுக்கு நாங்க கத்திங்க அடுக்கிறோம். பணத்தை கொடுத்து கொடுத்து நீங்க ஏன் உக்காந்திங்க அடுக்கிறீங்க தெரியல.
அப்படியா? என்னடா
இந்த ஒரு ரகவை சொல்வதை கேள்.
சிறப்பான நாட்டியம், கோடான கோடி மக்கள் நம்ம கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வேண்டும் என்பதற்காக.
அப்படியா? அப்படியா?
நீராடும் நேரத்திலே நான் பார்த்தேன் முகத்திலே,
நீராடும் நேரத்திலே நான் பார்த்த மோகத்திலே
நீராடும் நேரத்திலே நான் பார்த்த முகத்திலே, நாளத்தி நாளானது நான் கையினாலானது. கெட்ட வாயிட்டா வாயிட்டா பொண்ணு தாயிட்டா நான் சொர்க்கத்தை தொட்டிடலாம்.
வெட்கத்தை விட்டு புட்டா நானும் சொர்க்கத்தை தொட்டிடுவேன்.
கோழி
ராக்கோழி பூங்கையில ராசாத்தி
நீ மைதானத்தில்
உண்மையான மைதானத்தை நானும் விளையாடவா.
உண்மையான மைதானத்தில்
நான் விளையாடவா உத்தரவு இப்போதிலே உங்கள் தொந்தரவு தாங்க நீ தனி விட்டு புட்டா மயந்தா கெட்டு மயந்தா தாயந்தா பொண்ணு தாயந்தா
ஐயோ ஐயோ, நீ சொர்க்கத்தை
நானும் சொர்க்கத்தை தொட்டிடுவேன், நான் போய் தூங்கிடுவேன்.
வாழ்க வாழ்க கலை உலகத்தை. ஏய், அடுத்தவள் அடுத்தவள்.
தட்டுக்க தட்டுக்க. நான் வந்தேனே என் சகிய, என் தோழிகளா,
ஐயோ,
நான் பொன்னுருவி பாது
போடு போடு.
அந்த சந்திர உதயம் போல. ஐயோ கடவுளே, ஐயோ,
ஏய் ஏய், இட்டு மாடா புருஷ கம்பெனிக்கு.
கால ஆட்டத்தையும் பொம்பளை நீ ஒரு ஆட்டம் லேடிஸ் மாதிரி தெரியுது சார்.
ஏய், லேடிஸ் போலையா?
இந்த வயிற்று காட்டு.
அத்தை வந்துருக்காங்க பாரு.
அத்தையா?
ஆமா, அம்மாவா?
அம்மா உனக்கு இங்க வா.
எவ்வளோ பேர் தான் அம்மா ஆக்குவியோ?
ஏய் ஏய், கம் ஆன்.
நீ ஆம்பளை இருந்தா கூட பரவாயில்ல.
நாச்சிய மாதங்களா, சபாஸ்.
ஆமாங்க,
அந்த கடல் கண்ணி அழைத்து வா.
கடல் ஒரு பீஸ் வரக்கூடாது.
ஓ, அழைத்து கொண்டு வா, சீக்கிரம் போ.
வண்டார் குழல்
கல்லு மலை மேல கருதாரம் மேல நடக்குது பாரு, அதை பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே.
வேலவா வேகமா வாருமையா.
ஏய், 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 ஏய். பலே பலே, சபாஷ் சபாஷ் சபாஷ்.
என்னடா டான்ஸ் ஆடுற நீ?
இந்த மாவட்டம்.
அருமை அருமை அருமை.